நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் படிக்கிறேன், காலேஜ் ஃபைனல் இயர்.
ஓ ஓஹோ,
ஆ, நீங்கள்?
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் பிரதர்.
ஓ, என்ன ஒர்க்கு?
பேசிக்காக நான் ஒரு டேரக்டர் பிரதர். ஆனால் இப்போது
என்னது டைரக்டரா? என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாங்க.
டைரக்டர்னா இந்த படம்லாம் எடுப்பாங்களே? ஆ,
ஆமாம்.
ஓ, படம்லாம் பண்ணியிருக்கீங்களா?
ஆ, ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
சூப்பருங்க. அடுத்து என்ன படம் எப்போ பண்ண போறீங்க?
கதை மற்றபடி எல்லாமே ரெடியாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு நல்ல ப்ரொடியூசர், ஒரு நல்ல கம்பெனி கிடச்சதுன்னா உடனே படம் பண்ணிடலாம்.
அப்போ நான் பெரிய செலிபிரிட்டி கிட்ட தான் சண்டை போட்டிருக்கேனா? ஊர்ல எல்லார்கிட்டையும் சொல்லலாம் போல இருக்கே. ஆ,
என்னங்க நீங்கள்?
நீங்க ஏதாவது இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க?
ஆ, இந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன்.
அதானே, உங்களை பார்த்த உடனே எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகல. சாப்பிடுங்க
சாப்பிடுங்க.
ப்ரோ.
ம்
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ம் சொல்லுங்க.
அடுத்து படம் எடுக்கும்போது எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறீங்களா?
உங்களுக்கு ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
அப்படி கேட்டிங்கன்னா சொல்ல தெரியல, ஆனால் ஒரு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா சென்னைக்கு ஓடி வந்துடுவேன்.
ஏன் ஊரில் ஏதாவது பிரச்சனையா? ஏதாவது இந்த லவ் கிவ்னு பஞ்சாயத்தா?
சேச்சே, அப்படிலாம் இல்லைங்க.
ஆ,
எங்கள் அப்பா கிட்ட இருந்து தப்பிக்கலான்னு பார்க்குறேன்.
ஓ, வீட்டில் அவ்வளோ ஸ்ட்ரிக்டோ?
அவ்வளோலாம் இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு தான். ஆனால் நல்ல அப்பா.
ஆ, அப்புறம் ஏன் நீங்கள் அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வரணும்?
கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்தார்.
ஆ
படி படின்லாம் பெருசாக டார்ச்சர் பண்ணதில்லை.
ம்
படித்து முடிச்சுட்டு மளிகை கடையை பார்த்துட்டு இருந்தா போதும்னு சொன்னார். எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து கலெக்டர் ஆயிடுறா கதிர்னு சொல்கிறாரு. ஆ
கலெக்டரா?
ஆமாம், எங்கள் அண்ணியோட அப்பா ரொம்ப ஓவரா பேசிட்டாரு.
ஆ
அதுக்காக இவர் நான் கலெக்டர் ஆகியே தீரணும்னு ஒத்த கால நிற்கிறாரு.
ம் புரியுது. ஆனால் நடைமுறைக்கு இது ரொம்ப கஷ்டமான விஷயம்ல.
ம், நல்லா படிக்கிறவனுக்கே கஷ்டம்.
ம்.
நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு. நான்லாம் எப்படிங்க கலெக்டர் ஆகிறது?